ஆல்ரவுண்டை செய்து கொண்டிருக்கும் அருமை மகன் சண்முகம் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி மலர் மாலை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறார்கள். தாளம் சீன் அமைப்பு விஷ்ணு அவர்களுக்கு பொன்னாடை மற்றும் மலர் மாலை பிரார்த்தனைதாரர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பாக கௌரவிக்கப்படுகிறார்கள். ஒளி ஒளி அமைப்பாளர் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றார்கள். குரு ஆடியோஸ் உரிமையாளர் பிரபாகரன் அவர்களுக்கு பிரார்த்தனைதாரர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் விழா கமிட்டியார்கள் சார்பாக பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகின்றார்கள்.
திருட்டு வாழ்ந்தேன், அதுக்கு டைம் இல்லை, அதனால ஒன்றும் பரவாயில்ல.
இசைக்குழுவினர் மற்றும் நாடக நடிகர்கள் அனைவருக்கும் பொன்னாடை மற்றும் மலர் மாலை போர்த்தி கௌரவப்படுத்திய பிரார்த்தனைதாரர்கள் மற்றும் விழா கமிட்டியார்கள் ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் எங்களது கலைக்குழு மற்றும் இசைக்குழு நாடக நடிகர்களின் சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கம்.
ஹலோ
என்று அறிமுகப்படுத்திக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நாடக கலை மீடியா மற்றும் கலை மீடியா அன்னார் யூடியூப் சேனல் அன்னார் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். அவர்களுக்கும் பிரார்த்தனைதாரர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் விழா கமிட்டியார் சார்பாக மலர் மாலை மற்றும் பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்துகிறார்கள்.
Hello hello hello. நல்ல வெள்ளி கிழமையிலே அம்மா உன் வாசலிலே பாட்டெடுத்தேன், உந்தன் பெருமை சொல்ல வண்ண பூ தொடுத்தேன் நீ சூடிக்கொள்ள.
நல்ல வெள்ளி கிழமையிலே அம்மா உன் வாசலிலே பாட்டெடுத்தேன் உந்தன் பெருமை சொல்ல. வண்ணப்பூ தொடுத்தேன் நீ சூடிக்கொள்ள. வாடியம்மா வாழ்ந்திடத்தானே, காந்தாரியம்மா உன் மகனானே. நல்ல வெள்ளி கிழமையிலே அம்மா உன் வாசலிலே பாட்டெடுத்தேன் உந்தன் பெருமை சொல்ல. ஆலை கரும்பாக நாம் போடலாம், அம்மா அருள்தானே சாராக்குது. சாரை பாகாக நாம் காய்ச்சலாம், அம்மா அருள்தானே இனி பாக்குது. செய்தொழில் நேர்த்தியுடன் செய்திட வேண்டும் என்று அக்கறை காட்டுகின்ற சக்கரை தேவனிங்கு ஊர் விளங்க பேர் விளங்க வாழ்வதெல்லாம் உன்னருளால் தானே. நல்ல வெள்ளி கிழமையிலே அம்மா உன் வாசலிலே பாட்டெடுத்தேன் உந்தன் பெருமை சொல்ல. வண்ணப்பூ தொடுத்தேன் நீ சூடிக்கொள்ள. இங்கே நான் கொண்ட கைராசியே என்றும் அவள் தந்த அருளாசியே, என்றும் எமை காக்கும் மகராசியே, என்றும் நான் உந்தன் புகழ் பேசியே. பிள்ளைகள் மேன்மைக்கெல்லாம் பெற்றவள் ஏனியடா, அக்கறை சேர்ந்ததற்கு அன்னைதான் தோணியடா. காலமெல்லாம் காவலுக்கு தாயிருக்க கவலைகள் ஏது? நல்ல வெள்ளி கிழமையிலே அம்மா உன் வாசலில் பாட்டெடுத்தேன் உந்தன் பெருமை சொல்ல. வண்ணப்பூ தொடுத்தேன் நீ சூடிக்கொள்ள. பாடியம்மா வாழ்ந்திடத்தானே, காந்தாரியம்மா உன் மகனானே. நல்ல வெள்ளி கிழமையிலே அம்மா உன் வாசலிலே பாட்டெடுத்தேன் உந்தன் பெருமை சொல்ல. வண்ணப்பூ தொடுத்தேன் நீ கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோட்டம் உண்மை இல்லாதது, உண்மை இல்லாதது. கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோட்டம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு உள்ளம் தெளிவாகும் அடையாளம் காட்டும் பொய்யே சொல்லாதது, பொய்யே சொல்லாதது. காவலரே வேஷமிட்டால் கல்வர்களும் வேட்டுருவி கண் முன்னே தோன்றுவது சாத்தியமே. காவலரே வேஷமிட்டால் கல்வர்களும் வேட்டுருவி கண் முன்னே தோன்றுவது சாத்தியமே. காத்திருந்து கல்வருக்கு கைவிலங்கு போட்டுவிடும் கண்ணுக்கு தோன்றாத சத்தியமே. போடும் பொய் திரையை கிழித்து விடும் காலம் புரியும் அப்போது மெய்ஞான கோலம். போடும் பொய் திரையை கிழித்து விடும் காலம் புரியும் அப்போது மெய்ஞான கோலம். கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது, உண்மை இல்லாதது. ஓ முருகா என்று சொல்லி உச்சரிக்கும் சாமிகள் ருத்ராட்ச பூனைகளாய் மாறுறீங்க. ஓ முருகா என்று சொல்லி உச்சரிக்கும் சாமிகள் ருத்ராட்ச பூனைகளாய் மாறுறீங்க. சீமான்கள் பூர்வையிலே சாமானிய மக்களையும் ஏமாத்தி கொண்டாட்டம் போடுறீங்க. உண்மை எப்போதும் தூங்குவதும் இல்லை, பொய்மை எப்போதும் ஓங்குவதும் இல்லை. உண்மை எப்போதும் தூங்குவதும் இல்லை, பொய்மை எப்போதும் தூங்குவதும் இல்லை. கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது, உண்மை இல்லாதது. பொன்பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு கண்மூடி போகிறவர் போகட்டுமே. பொன்பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு கண்மூடி போகிறவர் போகட்டுமே. என் மனதை நான் அறிவேன், என் உறவை நான் மறவேன், எதுவான போதிலும் ஆகட்டுமே. நன்றி மறவாத நல்ல மனம் போதும், என்றும் அதுவே என் மூலதனமாகும். நன்றி மறவாத நல்ல மனம் போதும், என்றும் அதுவே என் மூலதனமாகும். கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது, உண்மை இல்லாதது. வாங்க வாங்க. எல்லாருக்கும் எல்லாருக்கும் வணக்கமே.
தன்மான காக்க வந்த தமிழருக்கு வணக்கமே. வண்ண தமிழ்நாட்டு செல்வ வணக்கமே. நீங்க வாழ்த்தியாசை கூற வேண்டும் வணக்கமே.
அந்த தமிழாந்திருக்கும் வணக்கமே. இங்க வந்திருக்கும் எல்லாருக்கும் வணக்கமே.
தாங்கிறதத்த தருகிறதத்த தாங்கிறதத்த தருகிறதத்த தாங்கிறதத்த தருகிறதத்த
தருகிறதக்க தாங்கிறதக்க தருகிறதக்க தாங்கிறதக்க தருகிறதக்க தா
தொங்கு தாங்கட தொங்கு தாங்கட தொங்கு தாங்கட தொங்கு தாங்கட தொங்கு தாங்கட தொங்கு தாங்கடதா
தொங்கு தாங்கட தொங்கு தங்கட தொங்கு தாங்கட தொங்கு தங்கட தா.
அறபொறி இன்பம் என்னும் அயக்கலை அறுபத்தி நாலு
அறம்பம் இன்பம் என்றும் வாயக்கலைகள் அறுபத்தி நான்கும்
இயலிசை நாடகமாக்கியே சங்கர்தாசாமிக்கு வணக்கமே.
இயல் இசை சாமியே தங்கரதாச சாமிக்கு நானையே.
எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே.
ஏ
நேத்து ஒருத்தர் தீர்மானம் வச்சாரு, நாலு கிலோமீட்டருக்கு தள்ளி.
என்ன தம்பி பஞ்சாயத்து போடலையா?
அடேங்க, ஏன்
இல்ல தீர்மானம் வச்சார பஞ்சாயத்து போடல, எதுவும் குளத்து விலைக்கு வச்சிருப்பாரு.
அந்த தீர்மானம் இல்லைங்க, வாத்தியத்தில் தீர்மானம் வச்சாரு.
ஆ
எங்க ஒரு கூட்டத்தை கூட காணா.
தம்பி அவுத்து விட்டு பாரு.
எதனே
அட உரி விட்டு பாரியா.
கண்ணாடியவா?
ஆ
என்னையா கருப்பு கலர் ஓட்டுறது எல்லாம் கருப்பாவே தெரியுது,
கருப்பாவே தெரியுதா?
எல்லாம் ரோசாவே உட்காந்துருக்காங்களே. வீரக்கல் மேட்டுப்பட்டி பகவதி குருசாமி ஐயா அவர்கள், பூசாரி ஐயா அவர்கள், குருசாமியானே பாண்டி பாண்டி ஐயா அவர்களுக்கு கலைக்குழு சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். என்னையா எல்லாம் வெள்ளை வெள்ளைன்னு உட்காந்துருக்காங்க. வெள்ளை கண்ணாடி ஓட்டா வெள்ளையாத்தேன் தெரியுமா? இன்னும் பத்து கண்ணாடியோட போடுவேன், அது என்னோட சௌரியம். நேற்று புழு கலர் கண்ணாடி விட்டுருந்தல்ல, இங்கிலீஷில் சொன்னால் புழு கலரு, தமிழில் சொன்னால் ஊதா கலரு.
டேய் என்ன என்ன கலரு? எங்களுக்கு வேற மாதிரி கேட்டுச்சு.
உங்களுக்கு தப்பு தப்பா தான் கேட்கும்.
ஆ
அதுக்கு முன்னாடி மஞ்சள் கலர் கண்ணாடி விட்டுருந்தல்ல, பூரா மாரியாத்தால கூழ் ஊத்துற மாதிரியே உட்காந்துருந்தாங்க.
ஆமா அப்படியா?
அடேங்க அப்பா, இதில் ஒரு நாலு, அதில் ஒரு ஏழு, அதில் ஒரு முந்நூறு, ஆக மொத்தம் முந்நூற்றி எழுபத்தி நானூற்றி முப்பத்தோரு பேர் உட்காந்துருக்காங்க. எல்லாம் நம்ம செஞ்சனக்கு. இருக்கட்டும் இருக்கட்டும், இந்த ஆயாலாம் எழுப்பிவிடு. என்னை பெற்ற ஆயா அந்த பப்புனுக்காரைய முகரையை பார்க்கட்டும். ஆயா ஆயா என் முகரையை பார்த்த மாயம் படுத்துக்க.
ஐயா எந்திரியாயோ, இந்த பப்பனுக்காரன் மொசர கட்டையில முடிச்சிட்டு அப்புறம் படுத்து தூங்கு நல்லா.
ஆயா எந்திரி, அந்த மாலை எழுப்பிவிடு. ஆயா எக்கோ எக்கா மூக்கா ஏக்கா இந்தக்கா எந்திரிக்கா ஏக்கா வீரா ஏக்கா உட்காந்துருக்காங்களா?
ஏக்கா கருப்பா ஏக்கா.
இத்தனை சத்தம் போட்டு ஆயா ஆயா நாடகம் பார்க்கணுமா இல்லை வேணாமான்னு. சிறப்பான கூட்டம், அமைதியான கூட்டம், நல்ல கூட்டம், அம்முட்டு கூட்டமும் மனதை கொள்ளக்கூடிய கூட்டம், எல்லா மகளிர் சுய உதவி குழு கூட்டம். ஆமாம், அப்படி போல எல்லாமே குழுவாத்தே போகுது. ஐயையோ, ஒன்றுக்கு மூணு உகத்துக்கு நாலுங்கிற மாதிரி பொழப்பு போயிட்டு இருக்கு. அதனால நல்ல கூட்டம், சிறப்பான கூட்டம். சாமி சாமி, இந்த பணிகளையும் தகர கூட்டம் போட்டிருக்கீங்களா? ஆமாம், நேற்று போன ஊர்ல எல்லாம் பதினஞ்சு பேர் தான் உட்காந்துருந்தாங்க. பனி பனி யார் யார் மைசெட்டுக்கார ஒரு பதினஞ்சு பேர், மொ மொத்தத்திலே பதினஞ்சு பேர் தான். இங்கே உட்காந்துருக்க ஆளு பதினஞ்சு பேர் தாயா இருக்காங்க. இருக்கட்டும் இருக்கட்டும். அதனால பவன் படைப்பிலாம் ஆனாகி பெண்ணானே பழனியப்பனுக்கு வணக்கம்.
படைப்பினிலே ஆணாகி பெண்ணானே பழனி அப்பனுக்கு வணக்கமே.
அவன் படிப்பினில ஆணாகி பெண்ணான பழனியப்பனுக்கு வணக்கம். பாவாடை கட்டிக்கிட்டு மசாலா கடலை விங்க பாவ புண்ணியத்துக்கு வணக்கம் வணக்கம்.
அவாடை கட்டிக்கிட்டு மேலாட போட்டு வந்த பருவ பெண்களுக்கு வணக்கமே.
புருஷனை அறியாமல புள்ள குட்டி பெத்துக்கிட்ட புண்ணியவதிகளுக்கு வணக்கம் வணக்கம்.
புருஷனை இல்லாம புள்ள குட்டி வச்சிருக்கும் பொண்ணு எமதிகளுக்கு வணக்கம்.
பொண்டாட்டி இருக்கையில வப்பாட்டி வச்சிருக்க ஹார்மோனியக்காருக்கு வணக்கம்.
பொண்டாட்டி இருக்கையில வப்பாட்டி வச்சிருக்கும் பப்பூனுக்காரனுக்கு வணக்கம்.
பொண்டாட்டி இருக்கையில வப்பாட்டி வச்சிருக்கும் மிருதங்கக்காருக்கு வணக்கம்.
பொண்டாட்டி இருக்கையில வப்பாட்டி வச்சிருக்கும் மிருதங்கக்காரருக்கு வணக்கம்.
பொண்டாட்டி இருக்கையில வப்பாட்டி வச்சிருக்க ஆல்ரவுண்டுக்காரு.
அவன் இன்னும் பால் குடிக்கிற பால் குடி மறக்கலடா.
யாரு சொன்னது?
அவன் தான்டா
இந்த காலத்துல எந்த பையனும் பால்லாம் குடிக்க மாட்டாங்க.
பூரா சரக்கா அடிக்கிறாங்களா?
பாலை கொடுத்து குடிக்க வச்சிருவாங்க. ஏன்னா நடந்துட்டு இருக்க காலம் கம்ப்யூட்டர் காலம், விஞ்ஞான காலம். நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறதுமே.
அம்மா
இன்னைக்கெல்லாம் பயிலுக்கு பண்ற கூத்து இருக்குது, ஒன்றும் பண்ண முடியலையா. எல்லாம் மொட்டை குண்டி ஆட்டமா பாக்குறாங்க. நான் என்ன அதே பண்றது? ஆனா தம்பி நல்ல பையன், நான் போகவே மாட்டேன்ப்பா. ஆமா, எதுல விட்டு?
வாயிலதான்
ஓ அதுலயா? பொண்டாட்டி இருக்கையில வப்பாட்டி வச்சிருக்கோம் மைசெட்டுக்காருக்கு வணக்கம்.
அங்க வாய வைக்காத, மாத்தி சொல்லாத, பூரா வெந்து போயிடும்.
அண்ணே, ஏன் மைசெட்டுக்கார சொல்றேன் தெரியுமா? நம்மளும் ஒரு ஊரா போறோம், அவரும் ஒரு ஊரா போறாரு.
ஊர் ஊரா போறாங்களா?
எதுக்கு பிச்சை எடுக்கவா? முகரைய பாரு முகரைய. ஏயா எதுவும் செட்டாச்சா தலைவா? சும்மா கல்யாணம் பண்ணிட்டீங்களா இல்லையா? கல்யாணம் அண்ணே உங்களை தான் கேட்குறேன், கல்யாணம் ஆயிருச்சா? எத்தனை பொண்டாட்டி? சும்மா கேட்கறதானேயா வழக்கம். ஆ தெரிஞ்சு ஒன்றும் தெரியாம நாளா?
எனக்கு தெரிஞ்சது ஒண்ணுதான்.
அண்ணே, வாழ்க்கையில ரெண்டு விஷயம் சமாளிக்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் தெரியுமா? ஒன்று கட்டின உண்டாட்டியை சமாளிக்கிறதும், இன்னொன்று மைக்செட்டை சமாளிக்கிறதும். வேண்டாத உண்டாட்டி விருந்துக்கு வந்த மாதிரி தொட்டா குத்தம், ஆனா குத்தம், பேசினாலும் குத்தம். அவளுக்கு என்ன ஒன்றாலும் குத்தமாகவே தெரியும். கொஞ்சம் வால்யூம் அப்படி ஏற்றி கொஞ்சம் இதுன்னு சொயின்னு சத்தம் போட ஆரம்பிச்சிடும். அது மாதிரி கரெக்டாக வைக்கிறியனே, கை பழக்கம் இல்லையா? வால்யூம் ஏற்றி கூட குறைச்சா வைக்கிறேன்.
இல்ல நீ கேட்கறது வித்தியாசமா உள்ள இருக்குது.
எப்போ அவர் திருகிறதுல நான் சொல்ல கட்டணும்ல?
என்னது இருக்கிறது?
ஆ திரு அதுக்கு பேர் என்னன்னு? ஆம்பளிப்பார் இல்லை, அது திருகிறதுக்கு பேர் மூடியா? அந்த மூடி இல்லைப்பா, நீ வேற. ஆமா, அதனால மைசெட்டுக்காரர் ரொம்ப நல்ல மனுஷன். பொண்டாட்டி இருக்கையில வப்பாட்டி வச்சிருக்கும் ஒரு சில பேருக்கு வணக்கம்.
பொண்டாட்டி இருக்கையில வப்பாட்டி வச்சிருக்கும் ஒரு சில பேருக்கு வணக்கம்.
பொண்டாட்டி ஒளிக வப்பாட்டி வாழ்க, பொண்டாட்டி ஒளிக வப்பாட்டி வாழ்க, பொண்டாட்டி.
டேய் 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 இரியா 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 ஏய்
ஏனே வந்து தொடச்சு விட்டு போ, முகரைய பாரு. பொண்டாட்டி ஒழுங்குன்றே வப்பாட்டி வாழுகின்றே பொண்டாட்டி என்ன அதானே சொன்னேன்.
நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்ட சத்தியமா.
யாரு சொன்னது? சொன்னேனே, காரணம் இல்லாமல் சொல்ல முடியுமா?
தம்பி நீ செஞ்சாலும் செய்யாட்டியன் வேலை வெட்டிதான்.
ஒரு ஆ என்னத்தனே? சரி, என்னத்தனே?
அட போட்டாலும் போடாட்டியன் கஞ்சி தண்ணிக்கு.
ஓஹோ,
அடா ஒரு நாலு நாளைக்கு நீ நல்லா இரு.
ஏன் அஞ்சு அஞ்சாவது நாள் ஊருக்கு போறேன்தா?
இல்லை ஒரு பேச்சுக்கு சொல்றேன், அப்புறம் பார்க்கலாம். இப்போ ஒரு ஏன் என்ன தெரியுமா, இங்க இருந்து ஊ வீட்டுக்கு போற, போனோடனே செத்து போயிடுற.
ஆ என்னண்ணே? சரி,
இல்லைண்ணே ஒரு பேச்சுக்கு
ரெண் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பேச்சு கூட யாரையும் சொல்லாத.
பேச்சுக்குண்ணே. சரி இங்க இருக்கிற இங்க உள்ள போனவொடனே செத்து போயிடுற. அட ஒரு பேச்சுக்குண்ணே.
நாடகம் முடிஞ்சு வச்சு வீட்டுக்கு போங்க. அப்புறம் இப்படி அப்புறம் இப்படி சொன்னா நான் என்னதே பண்றது?
ஏப்பா அண்ணே ஒரு பேச்சுக்கு தானே.
ஒரு பேச்சுக்கு அண்ணே நீ.
ஆமா உனக்கு ஒரு நல்லது கெட்டதுன்னா பொண்டாட்டி தானே ஆகும்.
ஆ சரி, ஆமண்ணே,
அப்ப அவ்வளோ ஒளிகன்னு சொன்னீங்கன்னா நீ எங்க போக போற?
காரணம் இருக்குண்ணே.
ஏன்?
காரணம் இல்லாம சொல்ல முடியுமா?
ஆமா
கட்டின ஒட்டாட்டிக்கிறோ பழைய மீன் குழம்பு மாதிரி.
அடடா அவன் மணக்கும்ல.
எப்போ சலிச்சு போனாலும் சரி, எப்போ புளிச்சு போனாலும் சரி, சுட வச்சு சுட வச்சு ஊற்றி சாப்பிட்டுக்கலாம்.
சரி
இது பொண்டாட்டியோட நிலைமை.
அடடா அடடா. ஆமா சரி.
ஆனால் வப்பாட்டிங்கிற அப்படி கிடையாது. சுட சுட ஆம்லேட் என்ன, சுட சுட ஆப்பாயில் என்ன, சுட சுட குத்து புரோட்டா என்ன, கொ மாற்றி விட்டாங்களோ என்னத்துக்கு கொம்பு.
ஆஹா ஆமா குத்து புரோட்டாவா? கொத்து புரோட்டா. சரி.
ரெண்டு வண்டியை வச்சு ஓட்டுவோம்.
ஆமா
எந்த வண்டியில் குபுக்கு குபுக்கு. அண்ணே நல்லா இருக்குல்ல? மறுபடியும் ஒன்ஸ் மோர் கேட்போமா? மைசூர்காரண்ணே உனக்கோசரம் கேட்குறேன். எந்த வண்டி குபுக்கு கு ப்ளீஸ் இன்னும் ஒரே ஒரு தடவை. நல்லா இருக்குண்ணே, ஒரே ஒன்ஸ் மோர் ப்ளீஸ். எந்த வண்டி குபுக்கு கு இதுக்கு மேல புகதல்ல ஆரம்பிச்சிடும். ஏ பொண்டாட்டி வாழ்க, ஒப்பாட்டி வாழ்க.
பாட்டி வாழ்க, பாட்டி வாழ்க.
காதலில் தொழிலிட்ட முட்டை பூச்சி மருந்து குடிச்சு கைலாசம் போனவருக்கு வணக்கம். கோ
காதலிலே தொலை விட்டு மூட்டை பூச்சி மருந்து குடிச்சு கைலாசம் போனவருக்கு வணக்கம்.
அட்டையை அடிச்சுக்கிட்டு கொட்டையை மாட்டிக்கிட்டு சட்டையை கிளி போருக்கு வணக்கம்.
கொட்டைய போட்டுக்கிட்டு கொண்டைய போட்டுக்கிட்டு தட்டையை கிளிப்பவருக்கு வணக்கம்.
அண்ணன் தமிழ்நாட்டு செல்வம் வணக்கமே. நீங்க வாழ்த்தியாசி கூற வேண்டும் வணக்கமே. எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே. வணக்கம், வந்தன, நமஸ்தே, நமஸ்காரம். பேரன்பு கொண்ட பெரியோர்களே, பெரும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய தாய்மார்களே, அன்பர்கள், நண்பர்கள், நாடகங்களா ரசிக பெருமக்களே, காலையில் காடு சென்று மாலை வீடு மண்ணை பொண்ணாக்கு மாபெரும் விவசாய பெருங்குட்டி மக்களே, இந்த குடியை யாபப்படுத்தாத.
என்ன குடி? ஆ
ஒரு வாரத்துக்கு முன்னாடி தை ஒன்று நம்மளால எது காது ஊத்து கல்யாண விஷயத்துக்கு தான் வண்டி ஒரு எப்படி ஒரு முப்பது நாற்பது வண்டி நிற்குமியா.
சரி. ம்
வண்டி ரோட்டு கிராஸ் பண்ண முடியல.
சரி.
இப்போ வர்ற சரக்குலாம் வித்தியாச வித்தியாசமான சரக்குலாம் வருதான்.
எப்படி?
டே நைட்டுன்றியா, ஆ ஆப்பு நைட்டுன்றியா.
டே நைட்டா? ஆ ஆ
இதுல இந்த ஒயிட் ரம்மா
எனக்கு என்னடா தெரியும், குடிக்கிறவன் நீ தானே.
இதில் கூட வாயில நுழையுதியா.
ஆ
இன்னொரு சரக்கு சொன்னேன் பாரு, உங்க அக்கா வாட் ஆ
என்ன? டேய் மரியாதை கட்டு போயிடுவேன்.
தலைவா நம்ம கம்பெனி அது வாயில நுழையலனே.
உக்காம என்ன சொன்னா மரியாதை இட்டு போயிருவேன்.
ஓ ஓ ஓ ஓட்காவா?
ஆ ஆ
அப்படியாப்பட்ட மக்கள் நம் மக்கள் கிடையாது. கடமை கண்ணிய கட்டுப்பாடு என்று சொல்லக்கூடிய உயர்ந்த காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களே, ஊரார் அவர்கள், நாட்டாமை அவர்கள், அத்தனை நல்லுள்ளங்கள் நாடகக்குழு சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நாடகத்துடைய அமைப்பாளருமான பாசத்து மதிமரியாதைக்குரிய அன்பு சகோதரர் நமது கோடங்கிநாயக்கன்பட்டி மாணவன் கண்டெடுத்த மிருதங்க சக்கரவர்த்தி மிருதங்க வித்துவான் அன்பு சகோதரர் பாலமுருகன் அண்ணா நாடு சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி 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 கலந்த வணக்கம். ஆனால் கூட்டத்தெல்லாம் பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இருந்தாலும் மனசுல ஒரு சின்ன வருத்தம்.
ஏப்பா?
பப்புன் டான்ஸை பார்த்த சொருக்கு அதில் ஒரு கூட்டம் எந்திரிச்சு போயிடும்.
சரி.
அடுத்து சாமி அழைக்கிற மாதிரி அதில் ஒரு கூட்டம் எந்திரிச்சு போயிடும்.
சரி.
அடுத்து முத்தாலம்மை வெளியில் வர்றப்ப அதில் ஒரு கூட்டம் எந்திரிச்சு போயிடும்.
சரி.
சாமி சாமி எந்திரிச்சு மட்டும் போயிடாதீங்க.
ஏன்?
காசு கொடுக்குற முதலாளி அவங்க, வேலை செய்ய வந்த தொழிலாளி நம்ம.
ஆமா. ஆமா.
வந்ததும் பெருசு உழுதும் பெருசுன்னு போனால் நல்லா இருக்குமானே?
அது எப்படி?
ஒவ்வொருத்தட்டையும் எவ்வளோ சரக்கு இருக்குன்னு பார்க்கணும்.
சரக்கா இங்க விற்கிறாங்களா?
இந்த யாவப்படுத்தாதப்பா, ஒவ்வொருத்தட்டையும் எவ்வளோ திறமை இருக்குன்னு தான் பார்க்கணும்.
ஆ ஆமா.
அதனால் சிறப்பான கூட்டம், அமைதியான கூட்டம். எங்கள் முகரையை நீங்கள் பாருங்க, உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும்.
ஆ ஏன்ப்பா அப்படி?
அண்ணே, நாடு செழிக்கணும் நல்ல மல்ல பையன்னு சொல்கிறது யாரு?
ஆ யாரு?
நம்ம நாடகாரன் மட்டும்தான்.
ஆமா.
இந்த இடத்துல ஒரு கரகாட்டம் ஒன்று வச்சுருக்கலாம்.
ஆ
விடிய வரைக்கும் ஊமை குத்தா குத்தி எறிஞ்சிட்டு சாதா குத்துலாம் கிடையாது, அமுட்டு முரட்டு குத்துத்தேன்.
ஆ முடியாது. அடடா.
அவங்க நாடு செழிக்க நல்ல மல்ல பையன்னு சொல்லுவாங்களா?
ஆ இல்லையே.
இந்த இடத்துல ஒரு ஆடல் பாடு கலை நிகழ்ச்சி வச்சிருக்கலாம்.
ஆ
நம்ம ஆளுக்கு இந்த தொடையை பார்க்க, இந்த குண்டியை பார்க்க, இந்த மந்தையில் நிற்கனாச்சி இடம் பத்துமா?
ஆ அடடா. அது எப்படி பத்தாதுல்ல?
நாடு செழிக்க நல்ல மழை பையன் அவங்க சொல்லுவாங்களா?
ஆ
ஆனால் இருந்தாலும் கூட அவங்க தொழில் அப்படி, நம்ம தொழில் இப்படி.
ஆமா.
அவங்களையும் குறை சொல்லக்கூடாது இல்லையா?
ஆமா.
அதனால் வந்தவங்களுக்கு ஒரு வணக்கத்தை சொல்லிடுவோம்.
சரி.
வாங்க வாங்க வாங்க, நீங்கள் வராட்டி அப்படியே போங்க.
ஏய் ஏய் என்ன வாங்க வராட்டி அப்படியே போங்கள.
அவங்க போயிட்டா நமக்கு இங்கே என்ன வேலை?
ஆ
ஆள் இல்லாத பூசாரி வேலை ஆட்டிட்டு கிடக்க வேண்டியதுதான்.
வருதுதான்.
அவரை என்ன பண்ணுறது? மொக்கு மொக்குக்கு மொக்குக்கு ஒரு கடை இருக்கும், டீ கடை.
என்ன கடை? ஆ
ஐயோ டீ கடை அன்பர்கள் யாரும் கோவிச்சுக்காதீங்கப்பா. நான் என் ஊரில் நடந்த சம்பவம் சொல்கிறேன்.
நல்ல வேளை இன்னைக்கு வைக்கல.
வைக்கல, நானும் ரெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் போயிட்டு வந்துட்டேன். காணா. வாங்க வாங்க வாங்க, நீங்க வந்து ஆசை தாங்க.
வாங்க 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 நீங்க வந்து ஆசி தாங்க.
பெற்றெடுத்த பெரியோரே பெருமையுள்ள தாய்மாரே, நாங்க சொல்லுவோம் நாடகத்தை கேட்டுக்கோங்க. கலை வளர என்று ஆசை நீங்க தாங்க. வாங்க வாங்க வாங்க, நீங்க வந்து ஆசை தாங்க. நாகரிக காலம் என்று சொன்னாலே நாட்டுக்கு நாடகம் தான் அவசியமோ என்னாலும் போடுறேன்.
ஏய் இரியா, ஏய்
எதுக்குயா
ஏதோ இழுவ வந்தது மாதிரி இருந்துச்சு.
நீங்க வாச்ச வாசிப்புல அப்படியே பூரி சுட்டுட்டேன்.
ஆ பூர் சுட்டியா?
பூரி அப்புறம் பொங்கல்னு எதுக்குன்னு அப்படியே பூரி பாயிட்டேன். இடைவிடாம வாசிக்கிறீங்கல்ல. நாகரிக காலம் என்று சொன்னாலே நாட்டுக்கு நாடகம் தான் அவசியமும் என்னாலும் கண்ணால கண்ணால ஏ முத்து முத்தா காத்திருச்சு தென்ன முல்ல தொட்டு புட்டா ரோசம் இல்லை மாடி உள்ளே தண்ணி கருத்திருச்சு புள்ள தவளை சத்தம் கேட்டிருச்சு ஊரும் உறங்கிருச்சு நாம ஒதுங்க இடம் கிடைச்சிருச்சு.
கண்ணாலே நாளே உறங்கிருச்சு நம்ம ஒதுங்க இடம் கிடைச்சிருச்சு.
ஏ பதம பித்தா பித்தா பே பதம பித்தா பித்தா பே பதம பித்தா பித்தா பே பதம பித்தா பித்தா பே
பரம பித்தா பித்தாப்பே பரம பித்தா பித்தாப்பே பரம பித்தா பித்தாப்பே பரம பித்தா பித்தாப்பே.
ஊ சொல்றியா மாமா ஊ சொல்றியா மாமா?
ஏய் ஏய், நாடகத்துக்கு கூட்டிட்டு வந்தா உன்னை அந்த வேலைக்கு கூட்டிட்டு வந்தாங்க.
ஏய்
இல்லனே, இதெல்லாம் பாட்டு. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கவிஞர் கண்ணதாசன் எழுதி வச்ச பாட்டு ஒவ்வொரு பாட்டுமே முத்தான பாட்டு. அந்த காலத்தில் நான் படித்தவன் பாட்டை கொடுத்தேன், எழுதுனவன் ஏட்டை கொடுத்தேன் தான் பேர். நாகரிகம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர வளர பதமா பித்தா பித்தா பின்னா என்னத்தை பித்தாங்க என்னத்தை அத்தாங்கன்னே தெரியல.
அம்மா ஒன்றும் இல்லை.
ஏதாச்சும் ஒன்று புரியுதா? படிக்கிற பையில ஒரு திருக்குறளை சொல்ல சொல்லு சொல் ஒரு பைய சொல்ல மாட்டேன்.
ஆ
இந்த பாட்டை முழுமையாக கேளு நல்லா சொல்லுவாயா அப்படின்றால.
ஆமையா,
ஏன்னா ஒவ்வொரு பாட்டுமே முத்தான பாட்டு. டிஆர் மகாலிங்க பாடி வச்ச பாட்டுல முத்தான பாட்டு, டி எம் சவுந்தரராஜையா பாடி வச்ச பாட்டுல முத்தான பாட்டு.
ஆமா.
அவங்களாம் யாரு?
யாரு?
தெய்வ பிறவியையா, தெய்வ பிறவிய.
ஆ அப்படியா?
காலத்துக்கு தக்கன கோலமும் நம்மளும் போட்டுட்டு போயிட்டே இருக்கணும். அப்புறம் என்ன பண்றது? எத்தனையோ நாடகம் தான் பார்த்தாலும் இந்த முத்தாலமே நாடகத்தை பார்க்கணுமே.
எத்தனையோ நாடகம் தான் மாத்தாலும் இங்க முத்தாலம்மா நாடகம் தான் மாத்திடணும்.
எப்போதும் எப்போதும் ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, இந்த சூரியன் வலிக்கு சேர்த்துல வந்த மாமே, இந்த கண்ணங்கட்டி காட்டுல விட்ட சாமி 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 சாராயத்தா ஊத்து ஏ ஜன்னல தாங்காத், ஏ சாராயத்தா ஊத்து ஏ ஜன்னல தாங்காத், ஏ கண்ணு குட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா.
போதும் எப்போதும்.
அதனால சிறப்பான கூட்டம், நல்ல கூட்டம். இந்த படுத்துருவங்களா என்ன ப்ளீஸ் ப்ளீஸ் தலைக்கு நூறுரூவா தர எழுப்பிவிடுங்க.
எதுக்குடா?
இல்லை அப்பனாச்சும் எந்திரிப்பாவா?
ஏய், நீ குடுக்குறியா எழுப்பி விட்டு அவங்க கிட்ட வாங்குறியா?
ஆ நீ வர்றியா?
அவங்கள எழுப்பிவிடியா, எழுப்பிடு எழுப்பிவிடு. ஒரு தெய்வீகமான நாடகத்தை வச்சு போட்டு இப்படி தூங்குனா என்ன ஒரு நியாயம்? ஏக்கா எழுப்பிடுக்கா, அக்கா ஆயா எழுப்பி விடுங்கக்கானே.
ஏய், என்ன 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 சொன்ன? நீ கூட எனக்கு வேற மாதிரி கேட்டுச்சு.
உங்களுக்கு தப்பு தப்பா கேட்குது.
ஆ
எந்திரிங்க எந்திரிங்க. ஆனால் பெண்கள் கூட்டம் அதிகமாக இருக்கிற மாதிரியே தெரியுது. ஆனால் அங்கனக்கங்கன உட்காந்துருக்காங்க. அண்ணே பெண்கள் கூட்டம் அதிகமாக உட்காந்துருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட ஒரே ஒரு விஷயம் மட்டும் கேட்குறையா, நல்ல விஷயம்தான்.
ஆ ஆமா. என்ன நல்ல விஷயம்?
ஆமாம் ஆமாம், கை தூக்குறவங்களுக்கு இரநூறுவா காசு, என் சம்பளமே போனாலும் பரவாயில்ல.
அப்ப நல்லா கேளு. கைது குணா தம்பி வீட்டில் அங்கே ஊரில் இருக்க தோட்டத்தையும் வித்தாத்தையும் கொடுக்க முடியும்.
ஆமாம்
ஏன்னா கூட்டம் அதிகமாக இருக்குது.
பரவாயில்லண்ணே.
ஆ
அது நூறுரூவாங்கும் போது ஆளுக்கு தலைக்கு ஐம்பது ரூபானாச்சும் போட்டு கொடுப்போம்.
ஆ
கையை தூக்குறவங்களுக்கு நல்ல கேள்வி தானே.
ஆ
ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் கட்டின புருஷன் தான் கண் கண்ட தெய்வம்.
சரி. ஆ
என் ஜாமி என் பூமி, இந்த ஜென்மத்தில் இந்த புருஷன் அம்மைன்ற தாய்மாருக்கு மட்டும் கை தூக்குங்க.
அட பாவிகளை, ஒருத்த கூட தூக்கலையா?
அவங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன்.
ஆ நல்லா இன்னொரு தடவை இன்னொரு தவடை சொல்லு.
மறுபடியும் கே மறுபடியும் கேட்போம். ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் கட்டின புருஷன் தான் கண் கண்ட தெய்வம். என் ஜாமி. ஐயோ நான் பொம்பளையால கேட்குறையா? நீ என்ன நீ என்ன பொம்பளையா? அவங்கள கேட்குறேன். இந்த